ஒரு அருமையான பாடல் மூலம் உங்களை மீண்டும் ஒருமுறை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். ஆசைய காத்துல தூது விட்டு ஆடிய பூவுல வாடப்பட்டு, ஆசைய காத்துல தூது விட்டு ஆடிய பூவுல வாடப்பட்டு, செய்திய கேட்டொரு ஜாட தொட்டு பாடுது பாட்டு ஒன்று, குயில் கேட்குது பாட்ட நின்று. பாடுது பாட்டு ஒன்று, குயில் கேட்குது பாட்ட நின்று. ஆசைய காதுல தூது விட்டு ஆடிய பூவுல வாடப்பட்டு, வாசம் பூவாசம் வாலிப காலத்து நேசம், மாசம் தை மாசம் மல்லிகை பூமண வீசும், நேசத்துல வந்த வாசத்துல நெஞ்சம் பாடுது ஜோடிய தேடுது, பிஞ்சும் வாடுது வாடையில, கொஞ்சம் ஜாடைய போடுது பார்வையில், சொந்தம் தேடுது மேடையில. ஆசைய காத்துல தூது விட்டு ஜிங் சாக்கு ஜிங் சாக்கு டிங் சாக்கு ஆடிய பூவுல வாடப்பட்டு, தேனு பூந்தேனு தேன் தொழி கேட்டது நானு, மானு பொன்மானு தேயில தோட்டத்து மானு, ஓடி வர உன்னை தேடி வர, தாழம்பூவுல தாவுற காத்துல மோகம் ஏறுது ஆசையில, பார்க்கும் போதுல ஏக்கம் தீரல தேகம் ஆடுது ஆசையில. ஆசைய காத்துல தூது விட்டு ஜிங் சாக்கு டிங் சாக்கு டிங் சாக்கு டிங் வாடிய பூவுல வாடப்பட்டு, செய்தியை கேட்டொரு ஜாட தொட்டு பாடுது பாட்டு ஒன்று, குயில் கேட்குது பாட்டை நின்று. பாடுது பாட்டு ஒன்று, குயில் கேட்குது பாட்டை நின்று. பாடுது பாட்டு ஒன்று, குயில் கேட்குது பாட்டை நின்று. ஆ ஆ ஆ ஆ சிங் சாக்கு சிங் சாக்கு சிங் சாக்கு சிங் சாக்கு சிங் சாக்கு.